எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சன்ஸ்கார் பதிவுகள் அடுத்த பிறவிக்கு கொண்டு போகிறோம் என்பது உண்மைதானா? ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இப்போ நம்ம சங்கமயுகத்தில் இருக்கோம். நம்ம இந்த நேரத்தில் ஆத்மான்ற ஒரு புரிதலில் இருக்கோம். ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்கிறோம். இதான் மன்மனாபவ. அது கூட நம்ம தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள் இதெல்லாம் வளர்த்துக்கிறோம். தெய்வீக குணங்கள்ன்றது எப்படி ஈஸி ஞாபகம் வச்சுக்கணும்? KP square, low high blood pressure, knowledge, purity, peace, love, happiness, bliss and power. இது தெய்வீக குணங்கள். இதில் இறைவன் கடலாக இருக்கார். நம்ம மாஸ்டர் கடலாக ட்ரை பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நம்ம இப்போ வளர்த்துக்கிறோம். அதாவது ஒரு தேவதை ஆகிறோம், தெய்வீக குணமுள்ள மனிதராகிறோம், சூத்திரன்லேருந்து தேவதை ஆகிறோம். இந்த குணங்களோட தான் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் சத்தியுகத்தில் வருவோம், அங்கே தேவதையாக இருப்போம். கரெக்டா? அப்போது சன்ஸ்கார் பதிவுகள் மூலமாக நம்ம இந்த தெய்வீக குணங்களை அங்கே கொண்டு போகிறோம். ஆத்மா கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் கரெக்டாக இருந்தா, இந்த தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்டசக்திகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம சத்தியுகத்தில் வந்து தேவதையாக வர்றோன்றது உண்மையாக இருந்தா, இதே சங்கமத்தில் தான் நம்ம செலிபஸையும் ஃபாலோ பண்ணுறோம், பிரம்மச்சரியத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சாது சன்னியாசி கிடையாது. அப்போ இந்த ஒரு குணம் மட்டும் ஏன் அங்கே மிஸ்ஸிங்? அது மட்டும் எப்படி யூஸ் ஆகாம போயிடுச்சு? ஏன் அங்க ஒரு சாது சன்னியாசி கிடையாது அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்கார். அவருக்கான விடையை தான் இந்த வீடியோவில் கொடுக்க ட்ரை பண்றோம். பாருங்களேன், நான் வந்து இந்த சிஸ்டம் வந்து ஒரு 15 வருஷமா ஃபாலோ பண்றேன். எனக்கு இந்த டவுட் வரல. ஒன்று, நான் வந்து முகப்பேர்லையும் பாடியிலையும் கிளாஸ் எடுத்திருக்கேன். 6 வருஷம் கிளாஸ் எடுத்திருக்கேன். அங்கே இருக்க மாணவர்களும் இந்த கேள்வி கேட்டதில்லை. 9 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ்ல இருக்கோம். 9 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ்லையும் யாரும் இந்த கேள்வி கேட்கல. இப்போதான் இந்த ஒரு கேள்வி வந்திருக்கு. ஆனா என்ன சொல்றது, இப்படியும் சிந்திக்கலாம், இப்படியும் சிந்திக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஓகே, இதுக்கு என்ன பதில்? ஆக்சுவலா சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் செலிபஸி ஃபாலோ பண்ணல அப்படின்றது கரெக்ட் கிடையாது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் நம்ம ஆத்மான்ற ஒரு புரிதல்ல இருப்போம். ஓகேவா? அப்போ இந்த தேக அபிமானம் இருக்காது. அதாவது ஒரு ஆணுக்கு பெண் என்ற சரீரத்து மேலே ஈர்ப்பு இருக்காது, பெண்ணுன்றவங்களுக்கு ஆண் மேல சரீரத்துக்கு மேல ஈர்ப்பு இருக்காது. அவங்களும் ஆத்மா, நானும் ஆத்மா, நானும் நடிக்கிறேன், அவங்களும் நடிக்கிறான், இந்த புரிதல் தான் இருக்கும். ஆனால் அங்கே திருமணம் பண்ணிப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு தாட் வரும் ஒரு காலத்தில், நமக்குன்னு ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு ஒரு தாட் வரும். அந்த தாட்டில் அந்த யோகா பவரில் அவங்க கருத்தரிப்பாங்க, குழந்தை பெற்றுப்பாங்க. சத்தியத்தில் பரமாத்மா என்ன சொல்றார், ஒருத்தருக்கு ஒரு தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை தான் இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அங்க யோக முறையில குழந்தை பெற்றுக்கிறதுனால நம்ம இங்க நினைக்கிற மாதிரி விகாரத்துல போறது கிடையாது. அதை தான் நான் அங்க செலிபஸின்னு சொல்றேன். நீங்க அப்படிதான் அதை எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ தேக அபிமானம்ன்ற ஒரு வார்த்தை 2500 வருஷத்துக்கு இல்லை, சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் இல்லைன்னும் போது அவங்க செலிபஸில தான் இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஆத்மசித்தியில தான் இருக்காங்க. ஓகேவா? இங்க துவாபர கலியுகம் வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, மக்களுக்கு வந்து உடல்னு புரிஞ்சுக்கும் போது காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபர்ஸ்ட் சொல்ற விகாரமே காமம் தான். ஓகேவா? அந்த ஈர்ப்பு வரும்போது காமத்தில் ஈடுபட்டுறாங்க, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அப்போ அதுல இருந்து ரிஃப்ரைன் பண்ணியிருக்கிறது, அதுல இருந்து விடுபட்டு இருக்கிறதுக்காக செலிபசி அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மச்சரியம்னு ஒரு இதை எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்தா, குடும்பத்துல இருந்தா அந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முடியாதுன்னு சொல்லி காட்டுல போய் உட்காந்துக்கிறாங்க சாது சன்னியாசிகள். இது எங்க நடக்குது? துவாபர கலியுக காலங்கள்ல நடக்குது. ஓகேவா? ஸோ இவர் கேட்கிறபடி பார்த்தீங்கன்னா சன்ஸ்கார் பதிவுகளை நம்ம எடுத்துட்டு போறோம்ன்றது 100க்கு 150% கரெக்ட். அது எப்படி புரிஞ்சுக்கலாம்? நம்மளாம் ஒரு ஆத்மா, அதுக்குள்ள 3 விஷயம் இருக்கு. மனசு, புத்தி, சன்ஸ்கார்னு இருக்கு. மனசு வந்து எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஃபேக்டரி. அது வந்து நல்லது கெட்டது தேவையானது தேவையில்லாத சிந்தனைகளை உற்பத்தி பண்ணுது. வரக்கூடிய சிந்தனையை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்லக்கூடிய ஜட்ஜு வந்து புத்தி. புத்தி பவர்ஃபுல்லாக இருந்தால் புத்தி சொன்னதை நான் பண்ணுவோம், மனசு பவர்ஃபுல்லாக இருந்தால் மனசு சொன்னதை பண்ணுவோம். அப்படி செய்யக்கூடிய செயல் வந்து நம்ம கர்மான்னு சொல்றோம், வினைன்னு சொல்றோம். இது வந்து நம்ம சன்ஸ்காரில் பதிவாயிடும். நல்லது புண்ணியமாகவும் தப்பு பாவமாயிடும். சரியா? அப்போ இந்த நேரத்தில் ராஜயோகிகளா இருந்து நம்ம வந்து தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்டசக்திகள் எல்லாம் நம்ம உள்கொள்ள கொண்டு வருவது எல்லாமே இந்த சன்ஸ்காரில் ஏற்றி வச்சிருக்கோம். இதனால ஆத்மா தூய்மையும் அடையுது மன்மனபவ பண்றதுனால. அதனால சாந்தி தாமத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு பியூரிஃபை ஆயிருக்கோம், 16 கல்யாணம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா 9 லட்சத்துல சத்தியகுதம் முதல் நாள்ல லேண்ட் ஆகும். அப்போ இந்த தெய்வீக குணங்களோட தான் அங்கே போறோம். ஓகேங்க. இந்த தெய்வீக குணங்கள் நமக்குள்ள இருக்கிறதுனால தான் நம்ம ஆத்மஸ்திதியிலே இருக்கும். ஆத்மஸ்திதியிலே இருக்கும்போது உங்களுக்கு தேகமே தோணாது. தேகமே தோணாத போது செலிபேஷன் தனியாக உங்களுக்கு கடைபிடிக்க வேண்டிய அவசியம் அங்க வர்றது கிடையாது. அதனாலதான் அங்க சாது சன்னியாசிகள் கிடையாது. ஓகேவா? பரமாத்மா என்ன சொல்றாரு? துவாபரிகத்துக்கு அப்புறம் தான் இந்த சன்னியாசி தர்மம் ஸ்தாபிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்படி அங்கதான் தேவைப்படுது. ஆதிசங்கரர் தான் சன்னியாசி தர்மத்தை ஸ்தாபனை பண்றாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பேச்சுலர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பேச்சுலர்ன்றது தனி, அது வேற. லௌகிக வாழ்க்கையில வாழ்றவங்க இல்லை பேச்சுலர்னு சொல்றோம். இங்க வந்து சாது சன்னியாசிகள் திருமணம் பண்ணிக்காம வாழ்றாங்களே அதெல்லாம் அங்க. ஸோ இவர் கேட்கிற கேள்விக்கு பதில் வந்து அங்க தேக அபிமானம் இல்லாதனால செலிபேசி கடைபிடிக்கிறாங்கன்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்க. சாதாரண இந்த இங்க லௌகீகத்துல கொடுக்குற விளக்கம் அங்க கொடுக்க வேண்டிய அவசியம் வரல. அங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சமயத்தில் ஒரு குழந்தை வேணும்னு தோணும், யோகா முறையில் யோகா பவரில் குழந்தை பிறக்கும். ஓகே, அங்கே வந்து ஆண் பெண் சேர்றதுனால குழந்தை பிறக்கிறது கிடையாது சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும். சரியா? ஓகே, இந்த ஆத்மா ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஆழமாக யோசிச்சிருக்காரு, சிந்திச்சிருக்காரு, அதனால இந்த கேள்வி கேட்டிருக்காரு. நமக்கு அந்த சிந்தனையெல்லாம் வரல, ஆனால் கேட்டிருக்காரு. நம்ம பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், நம்ம பதில் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இதுக்கு வேற ஏதாவது விடை இருக்கா? பாக்கி எல்லாம் கடைப்பிடிச்சுமே, இதை மட்டும் நம்ம ஏன் டீலில் விட்டோம்? வேற ஆங்கிள் இதை பதில் சொல்லணும்னா, வேற ஆங்கிள் பதில் சொல்லணும்னா இங்கே செலிபஸி ஏன் கடைபிடிக்கிறோம் சங்கமத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா சொல்றாரு, நம்ம 63 ஜென்மம், துவாபரத்தில் 21 பேர் எடுக்கிறோம், கலியில 42 பேர் எடுக்கிறோம். இந்த 63 ஜென்மோட குப்பை நம்ம ஆத்மால இருக்கு, இதை எரிக்கணும். அது மன்மனா பவ, அதுதான் மந்திரம். அப்போ ஒரு நாள் எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான் இருக்கு. அதில் பரமாத்மா என்ன சொல்றாரு, 8 மணி நேரம் வேலைக்கு போறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, 8 மணி தூங்குறீங்க அதுக்கு யூஸ் பண்ணி 8 மணி நேரம் என்ன நினைவு பண்ணுங்கன்னு சொல்றாரு. சப்போஸ் ஒருவேளை நீங்க திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, பண்ணிக்கோங்க, பண்ணிட்டீங்க. இப்போ மனைவின்னு ஒருத்தவங்களுக்கு நீங்க டைமு, நேரம், எனர்ஜி எல்லாம் கொடுக்கணும். ஒருவேளை குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு பின்னாடி சுற்றணும், குழந்தைய பார்த்துக்கணும், பராமரிக்கணும், ஸ்கூலில் போடணும், காலேஜ் படிக்க வைக்கணும், இந்த வேலையெல்லாம் போயிடும். அப்போ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகுது. இந்த ஒரு பிறவி தான் இருக்கு நீங்க பாஸ் ஆகிறதுக்கு. அதனால இந்த பிறவியில நீங்க வந்து செலிபஸி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு பிறவி மட்டும் எவ்வளோ கூட தூய்மையா இருக்கிறீங்களோ அவ்வளோ கூட நல்லது அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னாவே நம்ம 33 கோடி பேர் எதிர்பார்க்குறோம் சத்தியகுந்த திரேதாயுகத்தில் கணக்குப்படி பார்க்கறதுல. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இந்த சரண்டர் சிஸ்டர்ஸ், சரண்டர் பிரதர்ஸ் அப்படின்னு, அதாவது அஃபீஷியலாக சொல்றேன், உலகம் போல ஒரு 5000 பேர் இருப்பாங்கன்னா விரல விட்டு எண்ணிடலாம். 33 கோடி எங்க 5000, பாக்கி எல்லாம் குடும்பத்தில் இருக்கவங்க தான். இப்படியும் இருக்காங்க சரண்டர் பிரதர்ஸ், சரண்டர் பிரதர்ஸ் இருக்காங்க அன்அஃபீஷியலா, அதாவது சிஸ்டம் டிக்ளேர் பண்ண சரண்டர் பிரதர்ஸ் சரண்டர் சிஸ்டர்ஸ் கிடையாது. ஆனால் அவங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றாங்க. அது வந்து இதோட ரொம்ப ஜாஸ்தியா இருப்பாங்க. 1 லட்சமோ 2 லட்சம் பேர் இருக்கலாம், அது தெரியல எவ்வளவு நம்பர்னு தெரியல. சரியா? ஸோ அப்படி பார்த்தாலும் இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கவங்க தான் ஜாஸ்தி முயற்சியாளர்கள். ஓகேவா? ஸோ நம்ம இந்த செலிபஸ் இங்க ஃபாலோ பண்றதுனால, அங்க ஆத்மஸ்திதியில இருக்கிறதுனால நம்ம அந்த செலிபஸின்ற வார்த்தை கூட அங்க பயன்படுத்த வேண்டிய அவசியம் வராது. தூய்மையாக தான் இருப்பாங்க. ஆத்மா பார்வையில இருந்தீங்கன்னா நீங்க தூய்மையாக தான் பார்க்க முடியும். சரியா? ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது, இதை தவிர இந்த விஷயம் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.